என்ன கண்ணா, தோட்டத்துல உட்காந்து ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில இருக்க? இல்லப்பா, காக்காவை யாருமே ரசிக்க மாட்டேங்காங்க. ஆனா மயிலை பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு, எல்லாரும் புகழ்றாங்க. ஓ, அதை பத்தி யோசிக்கிறியா? அழகு மட்டும்தான் முக்கியம்னு நினைக்கிறியா? ஆமாப்பா, அழகு தானே முக்கியம். அது சரி. சரி, உனக்கு ஒரு கதை சொல்றேன். கதை சொன்னதுக்கு அப்புறம் நீ எது முக்கியம்னு நீயே முடிவு எடுத்துக்கோ, சரியா? சரிங்கப்பா, சொல்லுங்க. ஒரு அழகான காட்டுல மயிலும் காக்காவும் இருந்துச்சாம். மயிலு காக்காவை பார்த்து சொல்லுச்சான்,
ஹாய் காக்கா, நீ ஏன் இவ்வளோ கருப்பா இருக்க? என்ன பாரு, நான் எவ்வளோ அழகா இருக்கேன்.
அதான் எனக்கு தெரியுமே நீ அழகுன்னு. ஆனா என்னை பார்த்து இந்த ஊரே ஒரு தடவை நன்றின்னு சொல்லணும்.
நன்றியா? உனக்கு எதுக்கு நன்றி சொல்லணும்?
ஆமா, ஊர்ல எல்லாரும் வீசுற கழிவு பொருட்கள்லாம் நாங்க தான் சாப்பிட்டு இந்த ஊரையே சுத்தமா வச்சிருக்கோம்.
ஓ, நீங்க சூப்பரா சுத்தம் பண்றீங்க. இது எனக்கு தெரியாம போச்சே. உண்மைதான் காக்கா, இனிமே நான் யார் கூடயும் என்னை ஒப்பிட மாட்டேன். எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்தாலே எல்லாருமே அழகா இருப்பாங்க.
அதுவும் சரிதான். நீங்க அழகா ஆடுறீங்க, நாங்க நல்லா வேலை செய்றோம். நம்ம ரெண்டு பேருமே ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்கு. ஒவ்வொருவரும் தங்களது தனித்தன்மையை புரிந்து வாழணும். அதுதான் நிஜமான அழகு. இப்ப புரியுதா? நல்லா புரியுதுப்பா. காக்காவும் ஒரு ஹீரோ தான். எல்லோரும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அதனால இனிமே யாரும் யாரோடையும் கம்பேர் பண்ண மாட்டேன்ப்பா. அருமையா சொன்ன. யாரையும் யாரோடையும் ஒப்பிடக்கூடாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனியான பணி, திறமை, முக்கியத்துவம் இருக்கு. அதை நாம மதிக்கணும், சரியா?